நாற்பது தான் ஜாம உள்ளே தான் இருக்கு. ஓ நாற்பது அடி போடுங்க. உங்களால் தூக்க முடிஞ்ச தூக்குங்க.
என்னால தூக்க முடியாது. கண்டிப்பா.
ஓ ஓ அப்படிதான் வைக்கணும்.
உண்டு.
ரைட் ரைட் ரைட். தண்ணி உண்டு.
இது
அது வச்சனா இப்போ வடிவுக்கு வைக்கணும்.
கள்ளி கண்ணு வந்து பதினாறு லட்சத்துக்கும் இருக்குதா.
ம்
பெரிய பெரிய சாடி எல்லாம் இருக்கு. இப்ப தானும் இது எப்படி தூக்க போறேன்னு என்று சொல்லி.
என்னென்ன தூக்குறது நானும் அதுதான்
அந்த ஒழுங்குமுறை ஒழுங்குமுறை நீங்கள்
பாருங்க. இது ஓகே சொல்லியிருந்தார். இந்த வீட்டு முடிய போர் அடிக்க போகுதா, வேற ஒரு வீடு ஒன்று கட்டட்டேன்.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ் சாரு.
சரி.
நான் உங்கள் செல்லங்களை.
ரைட், இன்றைய தினம் என்னென்றால் நாங்கள் மதியம் போல் அழைப்புதல் கார்டு கொண்டு போய் சாருவும் அப்பாவும் கொடுத்துன்னு வந்தவே. நான் டிரைவராக தான் போய் கொண்டிருந்தேன்.
ஆமாம்.
ம்.
இப்போ அதெல்லாம் கொடுத்து முடிஞ்சு இப்போ வீட்டை வந்தோடனே அடுத்தது நாங்கள் உங்களுக்கு அன்றைக்கே சொன்னது போல் இந்த பூங்கன்றுகள் வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்கள், இந்த இதெல்லாம் கொண்டு வந்து அடுக்கி விட்டுருக்குறோம். இப்போ இதை இனி நாங்கள் கொண்டு வந்து எங்கெங்கே வைக்கணுமோ அதை அதை வச்சு இந்த வீட்டை ஒருக்கா அளவுபடுத்தணும்.
எங்கள்
ஏன்னா இப்போ நிற்கிற நேரத்தில் இதை செய்யலாம் வேண்டாம்.
ஆ
மற்ற நேரங்களும் கொஞ்சம் பிஸியாக தான் விடுபட்டு தெரியும்.
ஓ,
ஆ
சர்வா பார்த்தா களைச்சி போனால் நான் உடுப்பெல்லாம் மாற்றின்னு வந்துட்டா பாருங்க.
இங்க எல்லாமே பிஸி தான்.
ஆ கடையோட முடுப்பை மாற்றி போட்டான்.
உடுப்பை மாற்றிட்டேன்.
நாங்கள்லாம் இப்படி நினைக்கிறோம்.
ரைட், உடுப்பை மாற்றிட்டு இப்போ வந்திருக்கிறோம். இந்த பூங்கன்றுகளை ஒரு இடத்தை எடுத்து நாங்கள் வைக்கணும். அடுத்ததாக நாங்கள் தென்னங்கன்றும் மற்றது மாங்கன்றும் வாங்கின்னு வந்தாங்க. பார்க்குறாரப்பா
ம்.
ஓ, ஆள் என்ன பார்க்கன்னு சொன்னா பெரிய பெரிய சாடி எல்லாம் இருக்கு. இப்ப தானும் இது எப்படி தூக்க போறேன்னு என்று சொல்லி.
என்னென்ன தூக்குறது நானும் அதைத்தான் நானும் அதான் ஜோதிச்சன் வந்தான்.
அதான் நான் யோசிக்கிறது.
என்றால் அங்கே முதல்ல அந்த வாகனத்தில் தூக்கி ரக்கவே பெரிய கஷ்டப்படுனாங்க.
ஓ அதான் அது அது சரி.
இப்போ ரெண்டு பேரும் தான் தூக்க போகிறோம். ஏதோ தூக்குவீங்களோ?
இது பார்ப்போம். அது ரெண்டும் தான் ஆக பெருசு.
ஆ இல்லை, அது கன தூரம் போகாது, இது வாசல்லே நின்று விட்டு பிரச்சனை இல்லை, தூக்குவீங்க தானே?
மற்றது பிரச்சனை இல்லை. ஆ அப்போ பிரச்சனை இல்லை. அது தூக்கலாம். அதெல்லாம் சின்னதாக எல்லாம் தூக்கலாம்.
சரி, பிரான்ஸில் இருக்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார்.
ம்.
ஓ,
நாங்கள் அந்த தென்னை மற்றது பாக்கு கண்டெல்லாம் வச்சுனாங்க அண்ணன்.
ஓ
எப்படி வச்சுனாங்களா?
ஓ ஐயா,
அது வீடியோலையும் போட்டிருக்க முடியல.
ஆ
ஒரு ஆள் மழை மண்டு கொத்து டப்பாண்டி வச்சுட்டு ஒரு வரைஞ்சி போட்டு தண்ணி ஊற்றுறோம்.
தண்ணி ஊத்து.
ஓ
அப்போ அவர் அதை பார்த்துட்டு தன்னால் பொறுக்க முடியலையாம், பொங்கி எழுந்துட்டார்.
ஆ ஆ
இப்போ என்னென்றால் ஒரு தென்னை மரம் வைக்கிறதுக்கு ஒரு வரமுறை இருக்கான். ஒரு ரெண்டுக்கு ரெண்டு அடி சதுரமாக கிடங்கு கிண்டி, ரெண்டு அடி தாழ்பம் கிண்டி,
ம்.
அது போட்டு
எருவும் மற்ற சிவப்பு மண்ணும் மற்றது மணல், குரு மணல் மூண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு அதுக்கு போட்டு பிறகு திருப்பி கண்டை வச்சு அதுக்கு மேலே அந்த மண்ணை போட்டால் தான் ஒரு மூன்று வருஷத்தில் அது பலன் தருமா.
குருமணல். ஓ
ஆ
சரியா காய்ச்சி கொட்டுமா தேங்காயெல்லாம்.
ஓ, ஏன்னு சொன்னா இவ்வளோ
என்னால்
சரி சரி.
தூரம்.
அவர் அப்படி இந்தியாவில் செய்திருக்கிறார். இந்தியாவில் அப்படி ஒரு
ஆ தெரிஞ்ச உண்மையாக தான் சொன்னது நாங்கள் கனப்படுத்தி தானே வேணும்.
ஓ ஓ இந்தியாவில் அவர் ஒரு பெரிய தோப்பே உருவாக்கி செய்த வரம் ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்
இப்போ நான் போன் கேட்க ஓகேன்னா நான் இதை செய்கிறேன்னு.
ம்
அப்போது இந்த மாங்கண்டும் தென்னங்கண்டும் இன்றைய தினம் வைக்க மாட்டோம், வேண்டாம், திருப்பி நாங்கள் அதே விளையாட்டே காட்டிடுவோம்,
ஓ ஓ ஓ
ஆ ஆ
கிண்டி போட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவோம்.
ஓ ஓ அவசரமான வேலையை இருக்கும்.
அப்போ அதை சைட்டாக வச்சுட்டு அவர் சொன்ன மாதிரி எரு மண்ணெல்லாம் பிறகு இந்த குடிபூதெல்லாம் முடிஞ்சோடனே பறிச்சுட்டு அதன்படி வைப்போம்.
ஓ ஓ முடிஞ்ச ஒன்று பதினஞ்சு ஓம் ஓம்
சரிதானே? இப்போ அதை வச்சுட்டு நாங்கள் மற்ற பூக்கண்டு தான் இப்போ வைக்க போகிறோம். சரியா?
ம் ஆமாம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் இந்த கண்டுகள் எல்லாம் வடிவாக இருக்கும்.
ஓ நல்லா பிடிச்சிருக்கு, பிரச்சனை இல்லை, நல்ல வடிவாக இருக்கு.
அந்த குடிபூதலுக்கு ஏற்ற கண்டுகள் இதில் வா.
ஏற்ற ரெண்டுகள் இது ரெண்டுமே என்ன ரெண்டு சைட்டுக்கும் வைக்க போறீங்களோ?
ஓ அது ரெண்டும் இந்த ரெண்டு சைட்டுக்கு வாசல்ல.
பார்த்தீங்களா அது ரெண்டு
ஆ ரைட்.
மற்றது இது ஒன்று இருக்குது, அது அங்கே அப்புறத்தை வைப்போம்.
ம்
சரியா? ரெடியா? அப்போ சார் உங்களால் தூக்க முடிஞ்ச தூக்குங்க.
ஓம் ஓம் ஓம்.
என்ன தூக்க முடியாது தானே? கண்டிப்பா.
சரியா? ரைட், ஓகே, வாங்கோ. இப்போ எதை எதை எங்கே வைக்கணும்னு நீங்கள் தான் யோசிக்கணும்.
ம்.
அதை நீங்களும் யோசிச்சு சொல்லுங்க, நாங்கள் தூக்கி தூக்கி வைப்போம்.
ரைட் சார்,
முதல்ல இந்த பெருசாக வாசலுக்கு வைப்போம்.
ரைட், வாசலுக்கு பெருசு தான் வைப்போம். முதல்ல அதை அடக்கி கொண்டாடுவோம்.
என்ன
இதெல்லாம் உடைஞ்சு
அப்படி ஒரு அன்பா தூரம்.
அது அடுத்துட்டு இதை போட்டு அங்கே வைப்போம்.
என்ன பேசி ஊண்டி இருக்குது என்னடா?
ரைட், இதை கொண்டு வருவோமா? ஏ எவ்வளோத்த வச்சா நல்லா இருக்கு?
நல்ல பந்தலா இருக்க போகுது.
இவ்வளோத்த வச்சா
அதே நேரம் நல்ல சுவாரஸ்யமாவும்
ஓ
இவ்வளோத்த வச்சா சரியானே?
இருக்க போகுது.
உடனே உடனே கூட
கிளியப்பாவும் வெறும் வந்து
இதால் வாசலில் தானே போகும்.
வாசல் இல்லை, கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் வேண்டாம், வாசல் ஆலோசனை.
எப்படி தூக்கி வைக்க போகுது?
அது இதால் போகணும் தானே.
ஓ
அப்புறம் கொண்டு வருவோம், கொண்டு
ஹெல்ப்பர் கூப்பிடுறதா ஆக்களை?
முதல் அங்கே கொண்டே வைப்போம், முதல் அங்கே வைப்போம். என்ன
ஓ ரைட்,
சோப்பா.
இதைத்தான் தூக்கம் புரியுங்க. மெது மெதுவா வாரம். அம்மா உருட்டி உருட்டி காய்ச்சி கொண்டு போவோம்.
முதல் சவுண்டே என்ன என்ன வந்துட்டு
மெதுவா மெது, அவசரம் இல்லை.
அவசரம் இல்லை, இது என்ன எங்கட நிலவில் தானே, இதெல்லாம் சின்ன பிரச்சனை அப்படிங்கிறோம்.
ரைட்,
புறா என்ன இளமை திரும்புவே.
ரைட். ஆ இதே அங்கே வைப்போம் நோக்களுக்கு ரெண்டாவது கடைசியாக கொண்டு வந்து கிட்ட வைப்போம்.
ஓ வாங்க. அம்மா
இதான் கிளியப்பு.
ரைட், அப்பா இன்னும் கொஞ்சம்
அதுதான் சரி, அதுதான் சரி. சரி.
திருப்போம்.
ஆ அதுதாங்கோ.
இந்த சரிவு உள்ளுக்கு பார்க்க இருக்கும்.
ஆ
ரைட், பாருங்க, இடம் சரியா ஒன்று செட் பண்ணது
ம்
இல்லை.
இது மினி போவோம்,
இந்த பாதையும் கூட ஒன்று நாங்கள் அப்போ கொஞ்சம் வெளியில் எடுப்போம்.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு
ரைட்,
உருட்டி விடுவோம்.
ம் இது அகலங்காலம் என்ன?
எப்படி?
இது ரெண்டையும் வச்சா பாதைக்கு
ஆ இப்போ இதால் போய் வரலாம்.
ஓ ரைட். அது மதி பிரச்சனை இல்லை காணும். ம் சரி, என்ன கடை இது?
முதலாவதுலேயே கலாச்சாரம்.
எல்லாத்தையும் கடையாண்டு வந்து மரம் கட்டுறது.
எப்படி கிளியப்பா கலக்கலே அவர் கலைச்சிட்டாராம்.
ஆ
ரைட், அடுத்தது இதுக்கு நேராக எடுத்து வரும்.
சரி.
வெள்ளாரே இருக்கப்பா சாடிக்கு
இது வல்லாரு
அப்போ கொஞ்சம் பாரமாக இருக்கும் இது. ஏன்டா வெள்ளார இருக்கല്ലോ, கொஞ்சம் பாரமாக தான் இருக்கும் வெள்ளார.
தண்ணி ஊற்றி ஊற்றி வருது. வெள்ளாரையும் வருது. சாடிக்கு மேல விழுந்துடாத எங்கோ.
ஒரு நாளும் விளையாடா போய் என்னத்துக்கு இதை புழு தூக்கி விழுகிறாது. அங்கே இங்கே நேரம் கொஞ்சம் போட்டு
ரைட், பாருங்க,
அதை ஒழுங்கு முறை நீங்கள் தான் பார்ப்பீங்க. நல்ல கடிகாரம் இருக்கா?
எறும்பு கடிச்சிட்டு.
எறும்பு கடிச்சு வந்து சிரிக்கிறா.
Wow, சூப்பர்.
வாசனை பாருங்க.
ஆஹா.
ஆனால் இந்த கண்ணில் என்ன இருக்குன்னா இது கொஞ்சம் முன்னுக்கு வரும் அப்படியா?
ஓ கொஞ்சம். ஓ இந்த விளக்கை பக்கம் வந்து கொஞ்சம் தான் நிற்குது.
ம்
இல்லை இல்லை
ஆமாம் ஆமாம். சாடு ஆக்கள் வைக்க இது தட்டும்.
ஆ
அதான் சாடையை தட்டினா தான் நல்ல அது பிரச்சனை இல்லை.
How is taste?
எனக்கு இந்த கண்டை இங்கே வச்சிருக்கலாம் போல இருக்கு.
ஏ
யா, அதே டேஸ்ட் தான் எனக்கு சொல்லுது.
இஞ்சால்
ஆ இதாலையோ?
இது கொஞ்சம் பெரிய கண்டை இருக்குல்ல, இங்கே வச்சிருந்தா சரியான.
ஓ அதுக்கு என்ன உங்கள் ஜாஸ்தி அரைக்கி விடலாம். இப்போ என்ன வந்தேன்?
ஆ இறக்கிடுவோம்.
ஓ ஓ இதை கொஞ்சம் பின்னுக்கு கொஞ்சம் எடுத்து ஒரு ரைட் பின்னுக்கு விடுவோம்.
தூங்க
இன்னும் கொஞ்சம் பேர்.
தூங்க
ஆ ரைட். அதுக்குள்ள கடை அந்த எறும்பு
இங்கே கொண்டு வா.
இதை அப்படி இறக்கி விடுவோம்.
ரைட், வரேன்.
சரியா? இவர் எரி அங்கே இருக்கும்.
வேறு இங்கே இன்னும் கொஞ்சம் இங்கே பின்னுக்கு இங்கே இருக்கும்.
ஆ அதை இறக்கி விடுவோம் கொஞ்சம். இதையும் கொண்டு வந்து வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ரைட்டோ,
இதை கொஞ்சம் வெளியே எடுப்போம்.
இன்னும் கொஞ்சம் இங்கே எடுப்போம். ஒருக்க வாங்க, ஒருக்க வாங்க.
ஆ எடுங்க. வா, எங்கே எடுக்க போறீங்க?
இங்கே இங்கே பின்னுங்க.
உங்களுக்கா? ஆ ரைட்.
ரைட், இப்போ பாதம் பாருங்க.
ஆ
பாதைக்கு ரைட் கொஞ்சம்
சரி. நாங்கள் இறக்க உணவு கொட்டாது எப்படி இருக்கு விளையாட்டு?
பின்னேரம் பின்ன டீ குடிக்கல.
ம்
ம் ம் அதுக்கு விரும்ப இல்லை. பிடிங்க கொஞ்சம் தூக்கி விடுவோம்.
பாருங்க.
என்ன
ஆ
இது வேணுமோ?
ம் பாருங்க பாருங்க.
எறும்பு என்ன என்ன வலுப்பா எனக்கு பார்க்கணும் இருக்கு. இந்த கடுப்பு என்ன விளங்க இல்லை. இது மண், இதை விட இந்த மண் டெவலப் பண்ணுற எறும்பும் கிடைக்குது.
எறும்பு அடிக்குது.
கையில எறும்பும் கடிச்சு பேர இருக்குப்ப.
ரைட்டா
இவரை கொஞ்சம் இங்கே இறக்க வேண்டாம்.
பார் என்ன சரி இருக்கு.
இது சரிகிற சரி. இப்போ அந்த கண்டு கொஞ்சம் தூரத்தில் இல்லை உடக்கு.
ஓ அதான் எனக்கு கொஞ்சம் இங்கே இருக்கு.
ஆ, அதுதான் சொல்கிறோம்.
அப்படிங்க
ஓ, இதில் மேற்கடையெல்லாம் டக்குன்னு பிடிப்போம். ஏனென்றால் ஆ விரும்ப இல்லை. கையை முட்டி.
பாருங்க.
ம், பாருங்க, நீங்கள் தான் பாருங்க. நீங்கள் ஒழுங்கு நீங்கள் பாருங்க, ஒழுங்கு முறையால் பாருங்க. அதை கொண்டு வந்தால் பரவாயில்ல, இறக்கலாம்.
சரி சரிதான். இப்போ பாரு இப்படி என்ன சொல்லுது?
இப்படி சொல்லிக்கிட்டு அது கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற கூட இதை கொஞ்சம் அவரை கிட்ட இறக்கி விடலாமா? சரியோ, அகல இடம் தெரியும், ஒழுங்கு சரி என்ன சார்?
ம்
சரி என்ன சார்?
சரி, இவ்வளோ அடப்பட சரியா கிட்ட கிட்டனா முட்டுவோமே ரந்திர மாதிரி இருக்குது.
ரைட் ரைட் ரைட். சரி, அவன் ஓகே வெளியிட்டா அப்புறம் என்ன?
பாப்பா இது சரியப்பா.
ரைட்,
இந்த அடவழி முதல்ல நான் சின்ன கிடந்தது, இப்போ பிரச்சனை இல்லை, டபுளியா கிடக்கு.
சரி. அப்போ இதை கொண்டு
ஓ சரி,
என்ன வைக்கிறேன்?
நீங்கள் விரும்பின இடத்த வைங்க. இதுக்கு நேரம் லைனுக்கு வரணும் இந்த மூணு ரெண்டில்.
அதான் நீங்கள் தான் வைக்கணும். நான் தூக்கி தருவேன். அந்த ஒழுங்குமுறை ஒழுங்குமுறை நீங்கள் தான்.
இவரத்தை பாருங்க, இது ஓகே இருக்கா? சரிதான். இதுல
நாங்கள் கிட்டத்தட்ட வந்து வைக்கிறோம். அந்த ஒழுங்குமுறை ஆக்குறது நீங்கள்.
இது வரட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆட்கள் பிக்காமல் இருந்தாங்கன்னா சரி,
சரிங்க.
அதை கொண்டு வாங்க. இதுதான் அடுத்தது.
கொட்டா விட்டாது. என்னடா அப்படியெல்லாம் போகுது?
எப்படி இது பந்தல்?
ஓ,
இல்லை இல்லை வாங்க.
இப்போ வடலி வந்து பச்சை இது கிட்ட வருமா? தண்ணி தடாது கிட்ட வடலி அது என்ன?
என்னது?
நீங்க அங்கேயே எல்லாம் கொண்டு போறீங்க உத.
இல்லை, அந்த வேருக்கு இருக்கத்தானே வேணும்.
நான் வீட்டு வீட்டுக்கிட்ட கொஞ்சம் முன்னமா வர நினைச்சேன்.
அதான் இந்த பா அப்படி ஒழுங்கு வருது.
ஆமாம்,
சிவப்பு
இது சரி,
அது சரியா. அந்த குழப்பாத இதை கொண்டு போங்க முதல்.
ரைட்.
ரைட்.
இது எங்கே வைக்க போகிறோம்? இதில்
அது எங்கே வைக்க போகிறோம்னு செலக்ட் பண்ணுறது நீங்கள்லாம்.
இங்கே பாருங்க, எப்படி எப்படி இருக்கு?
அது சோடியால வைக்கணும். முன் வாசல் முன் வாசல்.
அதான் அது
ஆ, இதை வைப்போம், இதை வைப்போம்.
ஓ, அதுல சோடியோ வைக்கணும்.
ஓ, அது இந்த சோடியை தான் வைக்கணும்.
ஓ,
இந்த சோடி அதை இதான் நான் சொன்னேன்.
ஐயா ஐயா ஐயா
இதில் வைங்க. அடுத்தது இது எப்படி? அடுத்தது இங்கே இருக்கு.
அதில் உண்டு பாருங்க.
நீங்கள் அதை அதான் உண்டு.
வேறு
அப்போ அங்கே இருக்கு. நீங்கள் கொண்டு வந்தீங்க
கொஞ்சம் முன்னுக்கு இறக்கணும் அந்த சோப்பு சாடி எடுத்துக்கிட்டு.
வாங்களோ
சோப்பு சாடி முன்னுக்கு வரணும்.
இது எனக்கு இல்லை இல்லை அங்கே பக்கம் எவ்வளோ சரி.
முன்னுக்கு. ஏ அங்க இன்னும் இறக்குறீங்க?
அது இது ஆக போயிடக்கூடாது விழுந்துடும்.
ஓ பின்ன
இப்படி இப்படி இருந்து இருக்கேன்.
ம் ஆக கிட்ட இருக்க தண்ணி விழுந்து போட்டு போகக்கூடாது.
சரியா? அந்த அந்த இதுதான் கொடுத்துரு. இந்த சார் இந்த சார்
எப்படி
ஓ அங்க அந்த லைனுக்கு நாங்க வரமில்ல. அந்த இது கிட்ட பாத்ரூம் இந்த விரலுக்கிட்டே
இதுதான் அதுதான் சொல்லுங்க.
இல்லை
விரலுக்கிட்டே உண்டு.
ம்
இது விட இந்த விட
மற்ற இது ரைட் ரைட்.
எப்படி நல்லா இருக்கும்? சரியா இருக்கும் பாருங்க.
ஆ நேற்றும் இப்படி இல்லை,
இல்லை என்ன எப்படி
இன்றைக்கு தான் இப்படி வந்துருக்கு.
என்னது
சாடி அங்கே வச்சிருக்கோம்.
இது இப்படி இருக்காம நேற்றும் இப்படி வர இல்லைங்களா?
ரைட்டா?
ஆமாம்.
அடுத்தது அந்த பச்சை பச்சை அதுக்கு அங்கே
பச்சை அந்த இந்த படத்துக்கிட்டே வரும். அந்த மற்றது வந்து அந்த என்ன சொல்லுங்க அந்த
ஆ ரெண்டு பேரும் இருக்காங்க. எப்படி
வீல்பரோவில் வச்சு தான்.
ரெண்டு பேர்த்துக்கு கொண்டு அப்படிங்க வீல் பேர் பண்ண அப்படிங்க என்ன வேடிக்கை அது அப்படி தானே இல்லை.
ம்
சரி பார்த்தீங்களா? இது இது வேறு தான் சொல்லி வருது.
பார்த்தீங்க
வேறு வரது எல்லாம் பிறகு நாங்கள் கிண்டி வைக்கும்.
அதை நீங்கள் அது வைக்கலாம். இப்போ வடிவுக்கு வைக்குவோம். எங்கே ஓட்டுவோம்? இந்த வேரை தான் மடக்க விடக்கூடாது.
என்ன ஆக மூளை போயிடுச்சு. எல்லாம் கட்டினா அப்படி வந்துடும்.
சரியா இருக்கும்.
ஓ அதை கொஞ்சம் முன்னுக்கு விட போடுங்க. அந்த ப தெருக்கறியா அந்த இப்படி விட்டாங்க.
ஆ இப்படி கொஞ்சம் முன்னுக்கு வந்தா தான் இது கொஞ்சம் வேலிக்கா சேர்ந்த மாதிரி இருக்க தெரியல.
இப்படி ஓ ஓ வேலி வந்து சரியா இதை இப்படி வைங்க.
கொஞ்சம் படத்துக்கிட்ட வந்தா மேல மறைஞ்சு நிற்கும்.
பின்னுக்கெல்லாம் மறைக்கும்.
என்னது கொஞ்சம் முன்னுக்கு வச்சா இல்லை.
இப்போ
ம் இந்த ம வேறு தான் பதாகம் வைக்கும்.
இப்போ பாருங்க,
இப்போ நிமிர்ந்து நிற்குது.
சரிதாங்க. அதுக்குள்ள இல்லை தெரியுதாங்க
ஓம் ஓம் ஓ
என்ன
வச்சாலும்
அகலம் நீங்கள் வச்சா மிச்சம் இந்த பாதை நேராக மிஞ்சம் தானே.
ஓமாம் ஓம்.
அங்கான போட புரியல.
ஓ நீட்டுக்கோ.
என்ன பந்தல் இங்கால இழுத்து தான் போடணும்.
ஓ அவடத்தை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவடத்து பதினஞ்சு இருக்கும்.
ஓ வரும் வரும் வரும். ஆக
பத்து அடியான பதினஞ்சு வரும் தானே. ஜாம் கண்டோட வேற அது
ஓ
நீங்கள் போவாங்க
அது என்ன இந்த பிடிச்சி அந்த பிடிக்காண்டு உங்களுக்கு மனசாட்சி முறைக்கப்போ
இப்படி வர.
ஓ அப்போ இதுக்கு இங்கால போட்டால் சரி, அங்கால ஃப்ரீயாக விடுவோம்.
கண்ணே மூ அப்போ கண்ணாடி போட்டது.
இதில் நான் பத்து அடி இல்லை இருபது அடி இதில் போடுங்க.
ஆ அது கட்டுறது காஞ்ச பிறகு அது
இருபது அடி இதுக்கு வரட்டும். வர்றண்டால் சமையல் பக்கம் ஏதாச்சும் மறைப்பு தான் என்னன்னு
அதுக்கு நான் பரப்பால் தருவோம் மங்கால கட்டுறதுக்கு நீங்கள் இது நீங்கள் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ.
ஆ கட்டுறதுக்கு இது நீளமாக உள்ள போடுங்க. இப்போ சாப்பிட்றதுக்கும் அங்கே முன்னுக்கு வந்து இருக்கு, அப்படி நீளமாக தான் போடும்.
அது இங்கே வந்து கிடக்கு இங்கே கிடக்கு. ஓ அப்போ சரி, ஒரு நூறுரூவா வேண்டி வருகிறது.
அப்படி நாங்கள் டேப் அப்படி
அதுக்காக நிறைய பிறக்க வேண்டாம் தம்பி.
இது முப்பது அடி,
இல்லை இல்லை, வர இல்லை வர இல்லை, வீட்டை சந்திக்க பிரச்சனை இல்லை.
முப்பது நாள் அங்கே வேலி மட்டுமா நாற்பது அடி வரும் தானே.
நீங்கள் ஆளை ரெண்டு ரெண்டா தம்பி நிற்கிறாங்க, வந்து கட்டி விடாதீங்க.
இது நாற்பது நாற்பது தானே.
பன்னெண்டு.
நாற்பது ஜாமுக்கு உள்ளூர் தான் வருது.
ஆ இங்கே பின்ன எடுக்கலாம்.
ஓ நாற்பது அடி போடுங்க.
என்ன இங்கே நல்லா இதோட எடுத்தாலும்
ஓ சொல்லுங்க.
ஓ நான் அதோட எடுத்தால் நாற்பது அடி வரும் தானே.
காணுங்க.
இல்லை என்னத்தை பார்க்குறேன்.
இவ்வளோத்துக்கு அங்கே இடம் இப்போ இருக்கட்டும். இது வந்து சாப்பிட்றேன்றால் காணாது கூட இஞ்சாலும் போடுங்க கொஞ்சம்.
வேம்பு அடி போடும், வேம்பு அடி போடும்.
ஆ ஐம்பது அடி ஐம்பது அடி போ காணும் இஞ்சாலும் ஐம்பது அடி போடுங்க.
அந்த விரல்
ஐம்பது அடி கொண்டு வாங்க. இதுக்கு ஆனால் எப்படி இதில் இருபது அடிக்கு சாப்பாடு செட் பண்ணுவோம்.
உங்க தம்பியில கொடுக்குற கதையை சொல்றேன்.
சரியா? அந்த வழியில் அங்கே ஒன்று போகணும்.
இது வந்து உங்களை கதை பற்றி தம்பி தம்பி சொல்லுவாங்க.
பத்து அடி பண்ணணும். ரோட்டில் ஒன்று போட்டு விடுவோம். சும்மா ஓப்பனா அது மழை வந்தாலும் இல்லை நிற்க.
வீட்டை வந்து சாப்பிடுங்கோ.
ஆ என்ன என்ன சாப்பாடு?
கோழிக்கறி மெல்ல புட்டும் விருப்பமா?
ஓ
அப்படிதான் வந்து சாப்பிடுங்க. என்ன இன்னைக்கு எவ்வளோ சாடி எல்லாம் தூக்கி நல்லா களைச்சி போட்டீங்க.
உண்மையாக இப்படி ஒரு பிள்ளைன்னா உண்மையை எதிர்பார்க்க இல்லை.
ஏன் அப்படி இடைக்க சொல்லக்கூடாது?
இல்லை இடக்கு சொன்ன சாடி எல்லாம் தூக்கி களைச்சி போனேன் என்று சொல்லி ஒரு சாப்பாடு முயற்சிக்கிற பிள்ளையண்டா இப்படி இருக்கும்.
ம் கண்டிப்பா
என்ன எத்தனை மணிக்கு பன்னெண்டுக்கு
அப்படி இருக்கு. ம் ஜோக்க பாருங்க.
அப்போ
மாலையாவது தான் போய் தான் நான் சமைக்க வேணும்.
ஆ அதுக்காக தாங்க நம்ம ரெண்டுக்கு இருக்கணும். என்ன சொன்னாங்க இல்லையோ?
எட்டு மணிக்கு இல்லைன்னா அப்படியே உங்கள்ட சாமம் நல்லா கட்டும் நித்திரையிலே இருப்பேன்.
ஆ அப்போ சரி. அப்போ எத்தனை மணிக்கு வர?
எட்டு மணிக்கு வந்தீங்கன்னா வடிவா சுட சுட சாப்பிடலாம்.
இல்லை அதுக்காக அவசரப்பட்டு கடையை பழுதாக்கி விட்டுறாங்க. ஆறு வடிவாக்கலாம்.
ஆ சரி சரி, Okay okay.
சரி
சரி. ஆ ரெண்டு ஃபேன் போடுங்க.
ரெண்டு தான் கிடாக்கு அந்த பெரிய.
ரெண்டு ஃபேனுங்க சண்டை கொள்ளாங்க.
ஏன்னா இப்போ முக்கியமாக எல்லா இடமும்
கட்டாயம் போகணும் போகணும்.
ஓ
ரெண்டு ஃபேனை போடுங்க. ஒன்று உள்ளுக்கு இப்போ செட் பண்ணி விட்டா இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த பந்தலுக்கும் அந்த இதுலேயும் வச்சா ஆக்கள் இல்லாட்டி
ஆ சரி, ரெண்டு ஃபேன். வேறு வேறு என்ன வேணும்? நம்மளும் தானே. சரி, பாக்ஸ் செட்டு இல்லை அளவான
அது பார்த்துட்டு இங்கே இருந்தால் பிடிக்கும்
அதுக்கும்
ஆ அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்லேயே இருக்குது.
என்ன விலை பாக்ஸ் செட்? வேறு இல்லை எங்களுக்கு ஆக பலமாக தேவை.
தேவையில்லை தேவையில்லை சும்மா.
அது உடைஞ்ச பாட்டும் போட்டிருக்க மாட்டோம்.
அது கம்பியில்
இல்லாட்டி நாங்கள் அந்த டைம் சொன்னால் செய்வீங்களோ?
அந்த டைமில் முதல் நாளுக்கு முதல் நாள் அப்படின்னு சொன்னால்
அதெல்லாம் சொல்லணும்.
அது என்ன ரேட்டில் இருக்காங்கோ? ஆக சின்ன வேண்டாம்.
அது ஆகுனால அது எண்ணாயிரத்தி அஞ்சூறுரூவாயிலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆ இங்கே
இது
இந்த அதுக்குள்ளே வேண்டாம்,
வந்து பாட்டு பெருசாக
ஆ
செட் அதை வேண்டாம்,
போட மாட்டோம்.
போடணும் வராது,
ஓ அது இருக்கு.
மற்ற
பாட்டு போடவும் மாட்டோம்.
ஓகே
நிற நிறைவோட செட்டு எதுவும் தேவையோ கிடாக்கு
இல்லை இல்லை அது அது வைக்கிறேன்.
நிறுவனம் ஒன்றும் வைக்கிறது இல்லை.
ஓ இல்லையா, நான்
ஆமாம்.
அது வைக்கிறேன்.
சும்மா கேட்குறேன்னா
ஓ அது
ஆ
கேட்குறேன்.
கண்டிப்பாக கேட்க வேண்டிய கடமை, உங்களோட கடமை அது கண்டிப்பாக கேட்கணும்.
நீங்கள் அந்த லொக்டி பேரும் தேவையோ?
லொக் டேப்பு தண்ணிக்கு அந்த அவங்ககிட்ட சொல்லிடுவோம். லொக் டேப்பு அன்னைக்கு அப்படியா எவ்வளோ இல்லை?
ஆ, அதே மாதிரி நீட்டாக வரும் மூடியதோட சமைக்கிறதுக்கு உங்களுக்கு இது தேவையில்லாத எதுவும் ஒன்று எடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும்.
ஆ அது என்னத்துக்கு பாவிக்கிறது? சமைக்க ஆ
அது நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுபா தான்.
ஆ உண்டு எடுப்போமோ?
ஓ
ஏன்னு
ஆ ஒன்று
விடுங்க.
சொன்னால் சமைக்கிறதுக்கும் தண்ணி
எடுத்து விடுங்க வேறு.
தண்ணி தண்ணி அது அவையட்டில் கேட்குறோம் நாங்கள்.
குடிக்கணும். போட்டு
நீங்கள் அதுக்கு செட் பண்ணுவீங்களோ? பேர் பிரதேச வீட்டை கேட்குறது அது பெரிய இதில் கொண்டு
இல்லை இல்லை, அது நீங்கள் எங்கே அந்த அவங்க ஆ பிரதேச வீட்டில்
அதுக்கு அந்த பெரிங் கேக் எடுத்தீங்களா? அந்த பெரிய டேங்கோட பெப் போட்டு தண்ணி அது
அது எடுப்போம். இது வரையிலும் போடுங்க. ஒன்று ஃபுல்லாக வைக்கணுமோ?
ஐயோ கதிரை தானே எங்கோ தற்பால் தேவை
எவ்வளோ? ஆ இது ஐம்பது எழுபது எழுபது
சமையலுக்கு ஒரு தரப்பால் வச்சா காணும் அவைக்கு.
நடந்து இப்படி மண்
ஒரு வருமானம் கேட்காங்க.
அதான் சின்னது.
மண்ணுக்கான இருக்கும். சரி, நீங்கள் ஒரு போடுங்க. அதுக்கு இதுக்கும் தரப்பால் போடுங்க ஐம்பது. என்றாலும் தரப்பால் மேலே கதிரை தான் நல்லா இல்லாட்டி இப்படி மண் இல்லைன்னு என்ன பிரச்சனை என்றால் அந்த பந்தல் போடுற அண்ணா வந்து இந்த அளவுகளை எடுத்து வேறு என்ற ஏற்கனவே கொடுத்தா தான் அவர் எழுதி கொண்டு போய் அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வருவாருண்டு.
ஓ ஆமாம்.
அதால் தான் எங்களோட வேலை தாமதமாயிட்டு கடும்பே.
ஆ அதனால் நிப்பாட்ட மணியாக வந்த வீடியோ.
ஆ நல்லதான் போச்சு. என்ன கொஞ்சம் களையா
ஓ ஓ கிடையாது. அது அப்போ எல்லாம் நன்மைக்காக தான் நடக்குது, ஒன்றும் பிள்ளையாண்டு இல்லை.
நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குது. ரைட்டா வந்தாலும் கொஞ்சம் களை மாறிட்டு கொஞ்சம் வேர்த்துட்டு இப்போ அந்த முடிவு என்னன்னு தெரியல.
ஆமாம்.
அது பச்சை சரியோ இல்லாட்டி என்ன மாதிரி?
ஓ அது சும்மா கிட்ட ரவி கிடக்கு.
ஓகே, அப்போ இருக்கட்டும் அது அப்படியே.
ஆ சரிங்க
ரைட், அப்போ நாங்கள் இந்த பச்சையை செட் பண்ண கொண்டா சரி.
சரி.
வேறு எங்கே வைப்போம் நீங்களே சொல்லுங்க அப்போ.
என்ன தெரியும் அது இது எல்லாம் சிலக்கு நீங்கள் தான்.
ஆமாம், இது பாரம் தான்.
இது பாருங்க, அதான் உங்களுக்கு சொன்னது.
ஆமாம், அப்புறம் சாடியில் வைக்கும்.
ஓ அது
எவ்வளோ வைப்போம்?
இல்லை அவடத்துக்கிட்ட வைங்க.
அங்கே தான் அதான் சாமி நிற்கிறா கேட்குறீங்க.
ஆ
ஓடி போய் நில்லுங்க அப்போ.
ஓடிப்பா அந்த இடத்துல இல்லைங்கோ.
ஓ இப்படி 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 வைங்க. அங்கே கொண்டு போகாதேங்க பாப்போம்.
முடியும் முடியும்.
இப்படி அங்கே கொண்டு மூலைக்கு வச்சிருக்காங்க. கொஞ்சம் இப்படி முன்னுக்கு. ஆ இதில் பந்தல் வருங்க.
சரியா?
ம் அது பந்தல்களுக்கு குழப்பம். இப்போ
பந்தல் வரும். இப்போ நாங்கள் கொஞ்சம் இப்படி விடுவோம்.
ஆ அப்படி விடுங்க.
பிறகு விரைக்கு எடுத்துவோம்.
அப்புறம் பார்த்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம்.
இது ஓகே இருக்கும்.
ஓ
அவர் கொஞ்சம் சொத்தியாக தான் நிற்கிறார். சொத்தியாக நிற்கிறார், சரிப்படுத்தணும்.
அது ம இப்போ அது வந்து சாடியை விட மரம் தான் அப்படி சாஞ்சி நிற்கிது.
மற்றது இன்னொரு சாடியோடு அங்கே வரணும். அந்த விரலுக்கிட்ட நான் விரலை எடுத்து விட்றேன். ஓ மேடம் அப்படியா?
அப்போ அவனை நிமித்தோட அங்கே கொடுத்து இங்கே நிமித்தி விடலாம்.
கொண்டு வாங்க கொண்டு.
எது பச்சையா?
ஓ ஆ அது அங்கே வரணும்.
இது இங்கே இல்லை வரும்.
இல்லை ஒரு அங்கே வைங்க. நான் சொல்கிறேன் சாடி சாடி இதில் வரணும்.
இது எப்படி எப்படி? இது ஓகே.
இல்லை
சரியா? நான் சொல்றேன் நீங்கள் ஆ
இதை விட விடுங்க. ரெண்டு பேர் நிற்கிறேன் தானே. ஏன் அடியில் விட்டா தான் இல்லை அதையா இப்போ இப்போ தான் இங்கேயும் கொண்டு விடலாம்.
இங்கே வடத்துக்கிட்டே இருக்கு.
சென்டரில் ஜாங்கி கொண்டு போட்டு.
ஆ
சரி, ம். அடுத்து அதில் ஒன்று வச்சு ஒரு துணி வைப்போம்.
ஆ ஏய் எங்கே பீஸ் வர்றீங்க?
ம்
இப்படி அப்படி விடுவோம்.
ஆ
ரைட். அதை விட இது இப்படி ஒன்று செய்கிறது உடம்புக்கு நல்லது.
நல்லதான். ம்.
கலச்சி இந்த கள்ள நீரெல்லாம் படிக்கும்.
அப்ப இந்த கள்ள நீரெல்லாம் வடியுது.
அதுக்கு இரவுக்கு நீ கணக்கில் இல்லை.
ஓ ஓ ஓ
சரி, இந்த வைக்க வேண்டிய வந்து எறும்பு கடியெறும்பு.
சரியா?
ஓ
ம். அடுத்ததுங்க
ஓ இதை கொஞ்சம் அங்கே அங்கேயே இறக்கி விடுவோம் கொஞ்சம் வந்து வந்து.
ஓ அங்கால அங்கால இறக்கி விடுங்க.
இறக்கி விடுவோம். ரைட், இதை பிடிங்க.
ஓ இது மேலாம் பிடிக்கணும், அடியே பிடிக்கக்கூடாது.
அங்க
ஒரு ஒரு பொறும்
ரைட்,
அங்க அந்த
பொறும்
இப்படி வைப்போம்.
இடம் சரி. இது மாதிரி இன்னும் கொஞ்சம் தூக்கி
ரைட்.
சரிதான்.
அந்த மாதிரி இதை கொஞ்சம் நிறுத்தி விடுங்க.
விட தூக்கி. ம் அங்கே வைக்கும் கொஞ்சம் தள்ளி.
ரைட், சரி.
வை வை வை
அடுத்தது என்ன?
நம்ம தண்ணி தடா தெலங்கரி இப்போ
அதை பிடிங்க.
யோசிக்கிறாள். ஆமாம், கல்லியல் கல்லியல்
எப்படி இருக்கு இந்த கல்லியெல்லாம் பூக்கும்.
கல்லிகள்.
ஊக்கும்.
விலை ஒன்று விலை நூறுரூவா.
அப்பா இது அன்றது நம்ம வேண்ட பேக்கங்களுக்குள்ள ஒரு ஆச்சரியமான தகவல் அன்றது புறப்பட்டது.
ஓ
என்னன்னு தெரியுமா?
ம்
ஒரு கள்ளி கண்ணு வந்து பதினாறு லட்சத்துக்கும் இருக்குதா.
ம், அவ்வளோ.
ஓ அது அப்போ நாங்கள் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், ஓ அது யா இது என்னன்னு
அப்போ நீ இது ரெண்டையும் வச்சிருந்தா நீ கோடீஸ்வரி.
ஆனால் இது நூறுரூவா தான்.
சொன்னால் இது
ஆ
இது
நூறுரூவா தான்.
ஆ
அவ்வளோ கள்ளிக்கு மதிப்பு.
ம் அதனால் நல்ல நல்ல கள்ளி
கள்ளி என்ன?
கள்ளி கள்ளி கள்ளி
நல்ல நல்ல கலரான பூவெல்லாம் பூக்குமோ அந்த பூவுக்கு வந்து அவ்வளோ வேல்யூன்னு சொல்லி.
ரைட், இதை கொண்டு நாங்கள் பூந்தொட்டிக்கு மேலே வைப்போம்.
பாருங்க.
பூந்தொட்டி இல்லை, கலையில மாறி வார்த்தைகள் எல்லாம் புறப்படுகிறது.
அப்போ தடாகம் தடாகம் எதில் வைக்க போறீங்க?
இதில் வைக்கலாம்.
இல்லை, ஒவ்வொரு இந்த இதில் வைப்போம். இப்படி உண்டு.
ஓ ஓ அப்படி தான் வைக்கணும்.
யா
ரைட், இது
ரைட் ரைட் ரைட். இந்தா தண்ணி வை வை
இப்படி வைங்க.
இதில் வைங்க.
வை வை.
சூப்பர்.
இப்படி மைங்க
ரைட், சின்ன பிள்ளைலப்பா டப்புன்னு வந்து எடுத்து தெரியுங்க.
எடுத்து தருங்களா? அதுக்கு தட்டி விழுத்தி விடுங்க. ஆமைக்கு மேலே
ரைட், அடுத்தது எங்கே இருக்குது? எடுத்துன்னு வாங்க. அங்கே ரெண்டு ஒன்று வைக்கணும்.
கொண்டு வைக்கலாம்.
மற்ற அதை வைப்போம் அந்த இதில் வளைவில், அந்த வளைவில் சின்ன கண்டுகள் வச்சால இந்த அதில் வந்து வருந்தானா நீங்கள் இந்த பெருசு இதில் வைங்க.
அந்த வளைவிலையும் கொண்டு வைக்கலாம். அந்த வளைவுக்கு மேலே
ரைட், லலிதா
இதில் வச்சுட்டு இந்த உச்சியிலேயும் கொண்டு வந்தா இல்லை இருக்கும். உச்சியில உச்சியில் வைக்கலாம் முடிவா.
உச்சியில கிடவாது.
உச்சியை வைக்கலாதா? வேறு கிட்ட வைக்கலாம், கிளி கிட்ட கிட்ட.
சுக்ரியா பாப்பா உங்க கடை கடை நின்று தரேன். அப்ப
அத்தை பூங்கொண்டு எடுத்துங்க.
நீங்கள் பயிருங்கோ பூக்கண்டு எடுத்துட்டாங்க. எங்கே வைக்க போகிறா?
அதில்
வை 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 இங்கே அக்கா
எதில் வைக்க போவீங்க?
இதுல
எங்கே வைக்க போகிறா? மழை மழை நாடி கொண்டு பாதைக்கு தான் ஒதுங்கிட்டு கிடக்கு.
இது பாதை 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 நடைபாதை நடைபாதையில் எப்படி வைப்பீங்க?
அப்ப எப்படி வைப்பம்மா?
அதாவது சனம் போய் கொண்டு இருக்கும்.
இப்போ இப்படி வேலைக்கு இப்படி வைங்க.
ஆ அப்படி இதுல
ஆ அப்படியே அப்படியேங்க
அடுத்து அடுத்தது இது ரைட் இப்படியோ தண்ணி ஊற்றி சிவரெல்லாம் பழுதா.
அடுத்து வேற கலர்லையா? ம்.
ம் சரி கொண்டாங்க, சின்ன கொண்டாங்க கொண்டாங்க. மற்ற பச்சை கலர் ஒன்று கொண்டு வந்து வச்சுட்டு.
நீங்கள் விரும்பினா நீங்களாம் வைக்கிறோம்.
ரைட்
நான் தூக்கணும் வருவேன் கற்பில்லையா?
சோப்பு சோப்பு சோப்பு
பின்னி இதோட இதை நிப்பாட்டிட்டு அந்த தண்ணி தடாத கிட்ட வைப்போம்.
சரியா?
என்ன தண்ணி தடாகம் கொண்டு வந்து எடுக்கிறா தடாகம்
ரைட் ஓகே. அடுத்தது இந்த இதில் வைப்போம் என்ன ஐயா?
கிடக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்
சோக்கு சோக்கு இப்படி ஒரு வெட்டு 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 வெட்டு.
சோப்பு வையுங்க. எட்டு எட்டுமோ உள்ளுக்கு ராங்குங்க தண்ணி வந்து கொக்கு கவனம், கொக்கு கொக்கு
ஏன் தண்ணி கிணறு கூட தண்ணி கிணறு கூட கொக்கெல்லாம் சரி, கொக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ரங்கினா தான் சரியப்பா,
ஏன்
இறங்கினா தான் சரி.
தளத்துல ரங்கணும்.
என்னவே
அளவு புள்ள அளவு புள்ள நீங்கள் வைக்கிற அளவு
ஓ தளத்துல ரங்கணும்.
அளவுகளாம் செட் பண்ணி தான். இப்போ அங்காலையும் வைக்க போறீங்களா முட்டை?
இல்லை பின்னு கேட்க வேண்டாம். இந்த அமைக்கும் அங்கே இருக்குல்ல ரெண்டு இருக்கோ அந்த ஒன்று இருக்கு, அந்த இருக்கு ஒன்று ஒன்று அப்படி அளவை செட் பண்ணுங்க.
ஓ கிடக்கு, அதுதான். ஓ கிடக்கு. அப்போ அளவு செட் பண்ணுங்க.
இது
பாரம் பாரம் பாரம். இன்னும் கிடக்கல்ல அங்கே அங்கே பப்பாசியே தான் நிற்கிது.
ரைட் இவ்வளோ தான். அது பப்பாசி வைப்போம்.
பப்பாசி வைக்கிறீங்களா?
ஆ ரைட் ரைட் ரைட்.
சரியா? சூப்பர். தண்ணி ஊற்றுறதான் வேலை.
ம் தண்ணியில் பக்கத்தில் கிடக்க ஊற்றி போங்க.
சரி இப்போ நாங்கள் நீர்த்தடாகத்தையும் அளவு படுத்தியாச்சு. ஓகே காணும் களைச்சி போகணும்.
ஆமாம்.
என்னப்பா முடிச்சு கொள்வோமா?
ஓ முடிவுள்ள.
இதை நாளைய தினம் பார்த்தா தான் தெரியும். அதோட இப்போ ஒரு சில கண்டு இருக்குது, பப்பாசி, அடுத்து தென்னை, மாங்கண்டு இருக்குது. அது நான் சொன்ன மாதிரி வைக்க மாட்டேன், பிறகுதான் வைப்போம்.
ம்
அப்போ இது உலகம் காணும். இந்த நாளைக்கு ஒரு பகலில் பார்க்க ஒரு அழகாக இருக்கும்.
கண்டிப்பாக பகலாம் காட்டுவோம்.
என்ன
ம்
ம்
அப்போ நீங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக சாரோடய சேர்ந்து தெரியுறீங்களா? என்னம்மா சம்பளம்
அவள் சம்பளம் எல்லாம் அவள் சாப்பாடு உழவு செய்கிறேன்னு சொல்கிறான், சொல்லியிருக்கிறான்.
தர்றா சொல்லியிருக்கா? ஆ
ம் அழும்பு செய்ய
ஆனால் எத்தனை மணிக்கு படுத்துருக்கான்? பன்னெண்டுக்கு படுத்துருக்கான்.
பன்னெண்டு
இதுதான் இதுதானே இப்போ செய்ய போகிறாமா.
இனிதான் போய் செய்ய போகிற.
ம்
அவள் ஒரு செகண்டுக்கு இப்படி இந்த மின்னலே அம்மான்னு சொல்கிற மாதிரி டப்புன்னு சமைச்சிருவா.
அவ ஏதோ இளம்பரம் பார்க்குற இல்லை.
ஏன்னா புட்டெல்லாம் அவர் தான் அதுக்கப்புறம் கொத்தி கொத்தி.
இல்லை அங்கே அதுதான் இல்லை, அவள் வந்து இதம்பரம் பார்க்குறது தானே தட்டிக்கண்டு
பார்க்குறது இல்லை,
பசிக்கு ருசி தேவையில்லை.
போட்டு கரெக்டாக சொல்லுவேன், இந்த பசிக்கு ருசி தேவையில்லைன்னுவா.
தேவையில்லை. சரி, அப்படி சாப்பிடுவேன்,
ஆனால் அதை அப்படி எனக்கு சாப்பிடுகிறேன்.
ஆ
ஆ வடிவாசமா வடிவாசமா ஆமாம்.
வடிவாக சாப்பிடுவோம் என்ன? சரி, ஓகே, சந்தோஷம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லோரும் நிறைய, அதாவது எங்களோட வியூவர்ஸ் மற்ற எங்களை தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்கள் எல்லோரும் இப்போ தொடர்ந்து இந்த வீடு வேலை ஆரம்பித்ததிலிருந்து முடிய மட்டும் விடாமல் பார்க்குறீங்க. ஒரு அண்ணா சொல்லியிருந்தார், இந்த வீட்டு முடிய போர் அடிக்க போதா, வேற ஒரு வீடு ஒன்று கட்டட்டேன்.
ஆ அப்படிதான்
ஆ வேறு
ஓ
சொல்லியிருந்தேன்.
அப்படி இருந்தாலும் அங்கால உங்களோட தங்கச்சி தந்தை வீடியோ அனுப்பி கொண்டிருக்கிறாதானே.
கட்டுறேன்.
anu
ஆ ரைட்.
அனு அனு
ம்
எங்களை விரும்பி பார்க்குற உறவுகள், அதுவும் நல்ல உறவுகள் இருக்கிறீர்கள். அவர்கள் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பூ கன்றுகள் எப்படி எப்படி வச்சது, சில வேளை மாற்றணும்னாலும் சொல்லுங்கள், அதில் இல்லை கொஞ்சம்
ஆ சந்தோஷம்.
கண்டிப்பா.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
மாற்றி வைங்க வந்து என்ன சொன்னால் நாங்கள் மாற்றி வைப்போம்.
ஓ ஓ
ஓகே, வேறு என்ன சார் முடித்துக்கொள்வோமா?
ஓ முடிச்சுக்கொள்வோம்.
ஆமாம்.
ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் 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 பாய்.
பாய்.